ஹாய் மக்களே, இதுதான் பதினொன்றாம் திருவிழா வீடியோட கண்டினியூஷன் பார்ட். அதாவது மொத்த திருவிழாவோட ஃபைனல் பார்ட்டும் இது. அதனால கடைசியா ஜம்பிங் போய் ஆடலான்னு நாங்களும் ஒரு ஆட்டத்தை போட்டுட்டு நேரா தேர் நிலைக்கு நிக்கிறத பார்க்க போயிட்டோம். அங்க போனா ஒரு பக்கம் பேப்பர் பிளாஸ்டர், இன்னொரு பக்கம் புஸ்வானன்னு கொளுத்தி தெறிக்க விட்டுட்டானுவ. பாக்கிறதுக்கே அவ்வளவு அழகா இருந்துச்சு, நல்லா கலர்ஃபுல்லா. அப்புறம் வான வெடிக்க போட்டுட்டு இருந்தாங்க. அதை நின்று அது முடித வரைக்கும் பார்த்துட்டு இருந்தோம். ஆனா அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அப்புறம் அப்படியே கச்சேரி ஸ்டார்ட் பண்ணதும் அங்க போய் உட்காந்தாச்சு. எந்திக்கவே மனசே இல்ல, அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. இருந்தாலும் இன்னைக்கு லாஸ்ட் நாள் ராட்டெல்லாம் ஆட போகணும்னு கிளம்பிட்டோம். நாங்க மட்டும் போகல, எங்க கூட பையனோலும் வந்திருந்தாங்க. நாங்க எல்லாருமே சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இல்லாம ரிலேட்டிவ்ஸும் கூட இருந்துமே ஒரு வருஷம் கூட நாங்க ஒன்னா சேர்ந்து ராட்டாட போனதே கிடையாது. இதுதான் மொத வருஷம் பையன்வ பிள்ளைகள்னு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போனது. சீரியஸாவே செம ஜாலியா ஹாப்பியா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் பிரேக் டான்ஸ் போயிருந்தோம். கழுத்து கிழுத்துலாம் சுளுக்கிட்டு அதுக்கப்புறம் கொலம்பஸ் போய் ஏறியாச்சு. அவனும் ஒரு சைடு, நாங்க ஒரு சைடுன்னு ஆளுக்கு ஒரு பக்கமா உட்காந்துட்டோம். ஃபைனலா பதினோரு திருவிழாவும் சிறப்பா முடிஞ்சது. எப்படி போச்சுனே தெரியல, கட கடன்னு திருவிழா முடிஞ்சிட்டு. கொஞ்சம் வருத்தமா இருந்தாலும் அடுத்த திருவிழாக்கு பார்க்கலாம். நாங்க எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே மக்களே, பாய்.